வணக்கம், நான் Sudharson Mahesh. ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்திற்கு முந்தானத்து தேர்தல் நடந்து நேற்றைக்கு வாக்குகள் எண்ணப்பட்டு அதனுடைய முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஸோ அதனுடைய முடிவுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்தை பொறுத்த மட்டும் மொத்தமாக 151 இடங்கள் இருக்குது. இதில் மெஜாரிட்டியை பிடிப்பதற்கு 76 இடங்களை கிராஸ் பண்ணணும். ஸோ இங்கே மேஜரான ரெண்டு பார்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, Labour party அதனுடைய கட்சியின் சார்பாக ஆண்டனி அல்பனீஸ் அவர் போட்டியிட்டு இருந்தார். அவர் தான் வந்துட்டு இதற்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமராக இருந்தார். அண்ட் அதே மாதிரி எதிர்கட்சி லிபரல் நேஷனல் கொலிஷன் அப்படின்ற கூட்டணி சார்பாக பீட்டர் டட்டன் இவர் போட்டியிட்டு இருந்தார். ஸோ 76 இடங்களை கிராஸ் பண்ணுபவர்கள் வந்துட்டு ஆட்சியை பிடிப்பார்கள் அப்படின்ற நிலைமையில் ஆளக்கூடிய லேபர் கட்சி 85 இடங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை வந்துட்டு அவர்கள் ஆட்சியை பிடித்திருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்த மட்டும் 3 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல். ஸோ அடுத்த 3 ஆண்டை ஆண்டனி அல்பனீஸ் அவர் ஆழ்வார் அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ 20 வருஷ வரலாற்றில் முதன்முறையாக மீண்டும் ஒரு கட்சி, ஆளக்கூடிய கட்சி கன்சிக்யூட்டிவாக இரண்டாவது முறையும் ஆட்சியை பிடித்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. அண்ட் எதிர்கட்சி பீட்டர் டட்டன் அவர் தன்னுடைய தொகுதியை இழந்திருக்கிறார். 24 வருஷமா தன்னுடைய சொந்த தொகுதியில் இருந்தவர் அவர் தன்னுடைய தொகுதியை இழந்திருக்கிறாரு. லேபர் கட்சி 85 இடங்களையும், லிபரல் நேஷனல் கொலிஷன் 36 இடங்களையும், சுயேட்சைகள் மற்றும் மற்றவர்கள் 10 இடங்களையும் கைப்பற்றி இருக்கிறாங்க. அந்த லேபர் கட்சி போன எலெக்ஷனில் 77 இடங்கள் பிடித்திருந்தாங்க. இந்த முறை ஒரு 7 இடங்கள் அதிகமாக கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ தேர்தலில் ஜெயிச்சிருக்கக்கூடிய ஆண்டனி அல்பனீஸுக்கு பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இதுதான் ஆஸ்திரேலியாவில் நடந்த பாராளுமன்ற தேர்தல், அதனுடைய முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.